இந்த ரெசிப்பியை ஒரு பதினஞ்சே நிமிஷத்தில் செய்திடலான்னா நீங்கள் நம்பவே மாட்டீங்க. குயிக்காகவும் செய்யலாம், அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ரொம்ப டேஸ்டியான ஒரு ரெசிபி, சுவையாகவும் இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது திடீர்னு வந்த விருந்தாளிகளுக்கு, கெஸ்ட்டுக்கு செய்து கொடுக்க ஒரு ஆப்டான ஒரு ரெசிபி. வாங்க பார்க்கலாம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இப்போ நம்ம ஒரு ஈஸியான ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய ஒரு டிஷ்ஷை தான் இப்போ நான் செய்ய போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தலாம். ஒரு அஞ்சு ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்திருக்கேன், மில்க் ப்ரெட்டு. இது வந்து ஒரு ஒரு மூணை வந்து பவுட்ரு பண்ணிட்டேன் மிக்ஸி ஜாரில் போட்டு. இன்னும் ஒரு மூணு இருக்குது, மொத்தம் அஞ்சு ஆறோ இருக்கும். மொத்தம் கப்பில் அளந்துக்கலாம். இதையும் பவுட்ரு பண்ணிவிட்டு நான் காட்டுறேன் எவ்வளோ குயிக்காக நம்ம இந்த ரெசிபி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத மட்டும் பார்த்துடலாம் வாங்க. இப்போ வந்து எல்லா ப்ரெட்டையுமே வந்துட்டு பவுட்ரு பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், போட்டுறேன். ஒரு அஞ்சு ஸ்லைஸ்னு வச்சுக்கோங்க. அஞ்சு ஸ்லைஸ்க்கு நம்ம எடுத்தோம்னா ஒரு டம்ளர் கிட்ட ஒரு அளந்தாக்கா, நான் அளந்து காட்டல உங்களுக்கு. எப்படியுமே வந்து வந்து ஒரு கால் கிலோ டம்ளரில் ஒரு டம்ளர் வரும். ஒரு டம்ளரில் அளந்துக்கோங்க, நம்ம இடம்லாம் போட முடியாது நம்மளால். எப்பயுமே ஒரு ஒரு கப்பு ஒரு டம்ளர் இருந்தால் நமக்கு அதுக்கு ஒரு கால் பாகம் சர்க்கரை இருந்தால் போதும். இப்போ வந்து ஒரு கால் டம்ளர் இப்போ வந்து இந்த டம்ளரில் எடுத்திருக்கேன். இது வந்து இதில் ரெண்டு இருக்கும் இது, அதனால் நான் அரை கப் இதில் எடுத்துகிட்டு இருக்கேன். இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு டம்ளர் இருந்தால் அரை அரை டம்ளர் அதில் எடுத்துக்கோங்க. இதை வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இதையுமே நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். ஒரு ஈஸி மெத்தடில் தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். பவுட்ரு பண்ணிடலாம். இப்போ வந்து டைம் பாருங்கள், மணி வந்து ஏழு ஐம்பது ஆகுது. தெரியுதா பாருங்கள். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் நான் வந்தேன். எவ்வளோ குயிக்காக நம்ம அந்த ரெசிபியை பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. இப்போ வந்து பேன் ஒன்று போட்டிருக்கேன். அதில் வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு நெய் போட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் போடுறேன். அப்புறமா கடைசியில் நம்ம திரும்பவும் போட்டுக்கலாம். நெய்யை நீங்கள் வேணும் அப்படின்னாக்கா ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கோங்க. நான் வந்து இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் போட போகிறேன். ஒன்று, ரெண்டு. இப்போ வந்து நம்ம இந்த ப்ரெட் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, பவுட்ரு பண்ணி இதை அப்படியே சேர்த்து விட்டுடலாம். இது ரொம்ப ஈஸி மெத்தடில் நிறைய முறை போட்டிருக்கேன். இந்த முறை நான் வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக போடலாம் அப்படிங்கிறதுக்காக போடுறேன். இதை வந்து நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம், ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். நல்லா வந்து அந்த அப்போ தான் வந்து அந்த பிசு பிசுத்தன்மை இல்லாமல் இருக்கும். அதனால் வறுக்கிறது வந்து முதல்ல நல்லா வறுத்துக்கணும் நம்ம, அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நல்லா அந்த ப்ரௌன் கலர் வர வரைக்கும் அந்த பச்சை ஸ்மெல் போடணும் ப்ரெட்டோடது, அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும். வறுத்துட்டு நான் காட்டுறேன். இது எந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகுதோ அந்த அளவுக்கு வந்து இந்த ஹல்வா வந்து ரொம்ப டேஸ்டியாகவும் கம் கொஞ்சமாக தான் எண்ணெய் நெய் இதெல்லாமே கம்மியாக தான் பிடிக்கும். நீங்கள் முழுக்க முழுக்க நெய்யிலே வேணாலும் செய்துக்கோங்க. சின்ன பசங்க இருந்தால், பெரியவங்க சாப்பிட்றதுனால நான் கொஞ்சமாக ஆயிலும் நெய்யும் சேர்த்துருக்கேன்.
இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம வந்து அப்படியே ஃபுல் ஸ்லைஸ் போட்டு எண்ணெயில் ம நெய்யில் முக்கி பொரிக்கும் போது பார்த்திங்கன்னா நிறைய எண்ணெய் ஆயிலெல்லாம் இது கீயே பிடி நிறைய நெய் பிடிக்கும். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்களேன், கொஞ்சமாக நெய்யெலாம் பிடிக்கும், ஈஸியாக வறுபட்டுரும், சூப்பராகவும் இருக்கும். பாருங்கள், அது வந்து மூழ்கிற அளவுக்கு நம்ம எண்ணெயோ நெய்யோ ஊற்றணும். ஆனால் இது அப்படி இல்லை, பவுட்ரு பேஸில் பண்ணதுனால அழகாக ஃப்ரை ஆகிக்கும். இங்கே பாருங்கள், நம்ம ரவையெல்லாம் ஃப்ரை பண்ணுறோம் பாருங்கள், அதே மாதிரி. பட் இது நல்லா ப்ரௌனிஷாக வரணும். அந்த அளவுக்கு நல்லா கைவிடாமல் கிண்டி கிண்டி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. எப்படியும் ஒரு ரெண்டு நிமிஷம் கண்டிப்பாக ஆகும், டூ மினிட்ஸ் ஆகும். அப்புறம் சிம்மரில் கொஞ்சம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இன்னுமே ஒரு அரை ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். அரைலாம் ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன் நெய், ஒரு மூணு ஸ்பூன் ஆயில். முழுக்க முழுக்க அதிலே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லா ஃப்ரை ஆகிடும். வந்து மொறு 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 நல்லா ப்ரௌனிஷ் ஆகிடுச்சு கலர் பார்த்திங்களா. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிகிட்ருக்கேன், கருகக்கூடாதுன்னு. இந்த மாதிரி இருக்கணும். இப்படி கொடுத்தா பொல பொல பொலன்னு இப்படி வந்துச்சுன்னா நம்ம கரெக்டான டெக்ஸ்சரில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு இருந்தது எவ்வளோ கம்மி ஆகிருக்கு ஒரு டம்ளர். இப்போ இதில் வந்து சர்க்கரை எடுத்துக்கிறேன், அரை டம்ளர் சர்க்கரைன்னு வச்சுக்கோங்க. ஐயையோ சாரி, என்ன வேலை பார்த்துட்டேனே, ஐயோ ஞாபகத்தில் மறந்துட்டேன் பவுட்ரு பண்ணி வச்சது. ஓகே, இது கொஞ்சம் போட்டுட்டேன். நான் இப்படி தான் மறந்தே போயிடுறேன். இப்போ வந்து பவுட்ரு பண்ணி வச்ச சர்க்கரை இருக்குது இல்லையா, அதே போட்டுக்கலாம். அதில் கொஞ்சம் நிறுத்தலை, ஏன்னா கால் கப்பு அதில் போட்டு விட்டேன் நான், அதனால தான் இந்த அளவுக்கு போதும். எனக்கு ஞாபக சக்தி ரொம்ப கம்மியாக இருக்குது, என்ன பண்ணட்டும், அதை மறந்துட்டு அதுலேருந்து எடுத்து போட்டுட்டேன் பாருங்கள். எதுக்கு பவுட்ரு பண்ணேன் அப்படின்னா சீக்கிரமாக அது மெல்ட் ஆகிக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். கடைசியில் ரெட்டு வேலை ஆகிடுச்சா. ஓகே, அதை அப்படியே மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இப்போ பால் வந்து இந்த டம்ளரில் எடுக்கிறேன். அதே டம்ளர் தான். இப்போ இந்த டம்ளரில் தான் ஒரு டம்ளர் வறுத்த உடனே இருந்திருக்கும். சர்க்கரை வந்து இந்த மாதிரி முக்கால், அதே மாதிரி முக்கால் எடுத்திருக்கேன், முக்கால் பால் எடுத்திருக்கேன்னு வச்சுக்கோங்க. வறுத்த உடனே, வறுக்கிறதுக்கு முன்னாடி இதில் ஒன்றரை ரெண்டு டம்ளர் இருந்திருக்கும் ப்ரெட்டு. வறுத்த பிறகு இதில் பார்த்திங்கன்னா அளந்து எடுத்திருந்தால் நம்மளுக்கு எப்படியும் வந்து ஒரு டம்ளர் வந்திருக்கும். அதில் முக்கால் டம்ளர் சர்க்கரையும் முக்கால் டம்ளர் பாலும் எடுத்துக்கலாம். இப்போ வந்து பாலை வந்துட்டு இதுக்குள்ளே சேர்த்து விட்டுடலாம். அது நல்லா ஃபுல்லாக அப்சர்வ் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். நான் பண்ண தப்பு வேலையாவது இப்போ டைம் எடுத்துக்குவோம். இல்லாட்டி நான் ஒரு டென் மினிட்ஸ் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் இந்த அல்வா ரெடி பண்ணலான்னு சொல்லலான்னு இருந்தேன். சாரி, அந்த சர்க்கரைக்காக இப்போ கொஞ்சம் லேட்டு தான் ஆகும். நான் ஒன்றும் பண்ணவே முடியாது. ஏன்னா நம்ம ஞாபக சக்தி டக்குன்னு மறந்து போகுது. இப்போ எல்லாம் அப்சர்வ் பண்ணிச்சு பாருங்கள். இன்னும் கூட பால் வேண்டாம் கூட நீங்கள் ஒரு டம்ளராக கூட ஊற்றுறதா ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இப்போ அப்படியே மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. நான் இது கூட வந்துட்டு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாதாம் மிக்ஸ் பவுட்ரு போடுறேன். இந்த இது பாதாம் மிக்ஸ் பவுடர் ரெடி மிக்ஸ் இருக்கு இல்லையா, கொஞ்சம் வந்து அதுக்கு டேஸ்ட் இன்னும் கூடுதலாக இருக்கும். நம்ம ஏன்னா வெறும் ப்ரெட்டு தான், நம்ம வேறு எதுவும் போடலை இல்லையா. இதில் பாதாம் ஃப்ளேவர் எல்லாமே இருக்குங்க. பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹல்வா, பிரெட் ஹல்வா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து மணி பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ காட்டுறேன் பாருங்கள். இப்போ எந்த அளவுக்கு பாருங்கள், சூப்பராக அப்படியே விழுது பார்த்தீங்களா? நான் இப்போ கூட வந்து ஒரு ஸ்பூன் நெய் போட்டேன். அதாவது அந்த அளவுகளை வந்து நான் கரெக்டாக சொல்ல, இப்போ வந்து ஒரு ஒரு அஞ்சு ஸ்லைஸ் ப்ரெட் இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் வந்து எப்படியும் வந்து ஒரு முக்கால் டம்ளர் சுகர் தேவைப்படும் அதுக்கு. அதுக்கப்புறம் வந்து பால் வந்து ஒரு டம்ளர் இருக்குது, ஒரு டம்ளர் ப்ரெட்டு இருக்குனாக்கா நீங்கள் வந்து அதுக்கு ஒரு டம்ளர் பாலையே சேர்த்துக்கோங்க. ஓகேவா? அவ்வளோதான். நெய் வந்து உங்களுக்கு தேவைப்படுற அளவு தான். இப்போ வந்து கொஞ்சமாக நட்ஸை வந்து துருவி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இதை வந்து அப்படியே அது மேலே போட்டு விட்டு கொஞ்சம் துருவி வச்சுருக்கேன், அப்போ தான் சாப்பிட நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்டு நட்ஸு ரொம்ப சூப்பராக. இது வந்து இது வந்து கொஞ்சம் வெளியில் அப்படி இப்படி போயிட்டு வந்தேன் நான், குப்பைக்காரங்கெல்லாம் வந்துட்டாங்க, அதெல்லாம் எடுத்து போடுறதுக்கு, அதனால் கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. இல்லைன்னா உங்களுக்கு வந்து டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் ஆகிருக்கும். ஆக்சுவலி நான் வந்து வந்தது பார்த்தீங்கன்னா எட்டு ஐம்பதுக்கு வந்தேன்னா ஒன்று ரெண்டு மூணு இருபது நிமிஷம் ஆகிருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் ஆகிருக்கும் அந்த டைம் விட்டால். நடுவில் கொஞ்சம் தடுமாறிட்டேன், சுகர்லாம் போடாமல் ஷோ இதை போட்டுட்டேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ப்ரெட் ஹல்வா ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். இப்போ விருந்தாளிங்க வராங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஸ்வீட் வாங்கணும், கடையில் போய்ட்டு அவ்வளோ காசு கொடுக்க முடியாது, ரொம்ப தூரமாக இருக்குது, கடையில் போய் வாங்க முடியாதுன்ற பட்சத்தில் ப்ரெட்டு ஒரு நாலு ஸ்லைஸ் இருந்தால் போதும். அழகாக நீங்கள் இந்த ஹல்வா கொஞ்சம் அசத்திடலாம். நீங்கள் இவ்வளோ சூப்பரான ஒரு ஹல்வா ரெசிபி பாருங்கள், ப்ரெட் ஹல்வா அப்படியே எடுத்த உடனே எப்படி விழுது பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்கணும். உங்களுக்கு நெய் தேவைப்பட்டால் இன்னுமே கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்படியே அழகாக கீழே ஒழுக ஒழுக நெய் நல்லாயிருக்கும். நம்மளோட ஹல்வா ரெடி. பார்த்தீங்களா? சூப்பரான ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் ரெடி பண்ணக்கூடிய ஒரு ஹல்வா ரெசிபி தான் இன்றைக்கி சொல்லி கொடுத்துருக்கேன். ரொம்ப ரொம்ப குயிக்காக பண்ணலாம். அதே சமயம் ப்ரெட்டு வந்து நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கி செய்யணும்னு அவசியமே கிடையாது. கொஞ்சம் ரெண்டு நாள் யூஸ் பண்ணிவிட்டு இருக்க ப்ரெட்டாக இருக்கணும். நல்லா பொல பொலன்னு கொட்டுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இந்த ப்ரெட்டு வந்து சூப்பராக உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப நெய்யெல்லாம் வந்து பிடிக்கவே பிடிக்காது. பார்த்துருப்பீங்க, நெய் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் போட்டிருப்பேன். ஆயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன். சூப்பரான ஒரு ஹல்வா நான் எடுத்து சாப்பிட்டு பார்க்குறேன். ஓகேங்களா? எப்படி இருக்குப்பா? கொஞ்சமாக எடுத்துட்டு எப்படி வருது பாருங்கள். சூப்பராக வருதா? அப்படியே நான் கீழே போடுறேன், விழுது பாருங்கள். அந்த மாதிரி இருக்கணும். உங்களுக்கு நெய் எவ்வளோ தேவைனோ அது உங்கள் விருப்பம் தான், நீங்கள் போட்டுக்கலாம். ஓகேவா? ரொம்ப சூப்பரான ஒரு ஹல்வா ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.